என்ன சொன்னாங்க உங்க தங்கச்சி வீட்ல? திருச்சிக்கு தன் தங்கை வீட்டுக்கு போய் வந்த கணவனை வீட்டுக்குள் வந்ததும் வராததுமாய் கேட்டாள் கீதா. சொல்றேன் கீதா, முதல்ல கொஞ்சம் காப்பி கொடு, தலையை வலிக்குது, ஸ்ட்ராங்கா சூடா கொடு என்று அலுப்பாய் சோபாவில் சாய்ந்தான். அப்போதே புரிந்துவிட்டது, போன காரியம் பலமில்லை, காய்தான் என்று. காப்பியை கொடுத்துவிட்டு அவனே சொல்லட்டும் என்று காத்திருந்தாள். அந்த காப்பியை கொஞ்சம் கொஞ்சமாக பருகியவாறே பேச ஆரம்பித்தான். கீதா, எதுவுமே நாம நினைக்கிற மாதிரி நடந்துட்டா அப்புறம் தெய்வம் எதுக்கு இருக்கு? சொந்தம் பந்தம் உறவு இதெல்லாம் இன்னைக்கு பணத்தை அடிப்படையா வச்சுத்தான் நிர்ணயிக்கப்படுது. அது ஒரு காலம் கீதா. அண்ணன் தம்பி தங்கை மாமா அத்தைங்கிற உறவெல்லாம் அன்பும் பாசமும் இருந்தால் இன்னைக்கு மூளைக்கு மூளை முதியோர் இல்லம் இருக்கு. ரொம்ப வேதனையோட வந்திருக்கீங்கன்னு தெரியுது. என்ன சொன்னாங்க? அவங்க வேற ஜாதி, நாம வேற ஜாதி. ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணா நமக்குத்தான் மரியாதை இருக்காது என்றான் மூர்த்தி. என்னங்க உங்க தங்கச்சியை போய் வேற ஜாதிங்கிறீங்க? பயந்துட்டியா என்று விரக்தியாக சிரித்த மூர்த்தி, அவங்க இப்போ பணக்கார ஜாதி கீதா, பணக்கார ஜாதி. இப்போது கீதாவுக்கு ஓரளவு புரிந்தது. மூர்த்தி கல்லூரியில் இரண்டாவது வருடம் படிக்கும் போது அம்மாவும் அதற்கடுத்த வருடம் அப்பாவும் இறந்து போக மூர்த்தியும் தங்கை விஜயாவும் ஆதரவின்றி விடப்பட்டார்கள். தான் ஆண் பிள்ளை எப்படியும் பிழைத்து கொள்ளலாம், தங்கை விஜயா கிராமத்தில் இருக்கும் அத்தை மாமாவிடம் கொண்டு போய் விடலாமா என்று தன் யோசனையை சொன்னபோது விஜயா மறுத்தாள். வேண்டாம்னா நல்லதோ கெட்டதோ கஞ்சியோ கூழோ எல்லாமே இனி உன்னிடம்தான். நீதான் எனக்கு அம்மா அப்பா. நீ சொல்றபடி கேட்டு சமத்தா நடந்துக்கிறேன். இன்னொரு வீட்டில் போய் அவங்களுக்கு பாரமாயிருக்க விரும்பலை கண்டிப்பாக சொன்னாள். சில சமயம் யோசிக்கும் போது தங்கை சொல்வதும் சரியாகத்தான் தோன்றியது மூர்த்திக்கு. விருந்தும் மருந்தும் மூன்று நாளைக்கு என்பார்கள். எத்தனை நாட்களுக்கு தங்கையை ஒரே மாதிரியாக பார்த்து கொள்வார்கள்? வேண்டாம், வாழ்வோ தாழ்வோ தங்கை தன்னுடனேயே இருக்கட்டும் என்று முடிவு செய்தான். இறைவன் ஒரு கதவை மூடினால் இன்னொரு கதவை திறப்பான் என்பது போல் மூன்றாம் வருட கல்லூரி படிப்பை முடிக்கும் போது கேம்பஸ் இன்டர்வியூவில் மூர்த்திக்கு தனியார் கம்பெனி ஒன்றில் வேலை கிடைத்தது. சிக்கனமாக இருந்து தங்கையையும் படிக்க வைத்தான். அவளை ஏதாவது ஒரு வேலைக்கும் அனுப்பலாம் என்று முயற்சி செய்து கொண்டிருக்கும் போது நல்ல மாப்பிள்ளை கிடைக்க உடனே கல்யாணம் முடித்து அனுப்பி வைத்தான்.
அடுத்த மூன்று வருடத்திற்குள் தங்கை திருமணத்திற்காக வாங்கிய கடனை சிறுக சிறுக அடைத்துவிட்டு கீதாவை மணம் செய்து கொண்டான் மூர்த்தி. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண் புருஷன் வீட்டில் கோட்டை கட்டி ஆளும் என்பார்கள். அதுபோலவே திருமணமாகி போன விஜயா புருஷன் வீட்டில் அப்படித்தான் வாழ்ந்தாள். இவள் அங்கு போன நேரம் அவர்கள் கார் பங்களா என்று அந்தஸ்துடன் வாழ்ந்தார்கள். அதே சமயம் தங்கையின் தொடர்பும் குறைந்து போனது. விஜயாவை பார்க்க மூர்த்தி ஒரு தடவை சென்ற போதும், அவளுக்கு குழந்தை பிறந்த செய்தி அறிந்து மூர்த்தியும் கீதாவும் சென்ற போதும் பழைய பாசமில்லை, மரியாதையும் கொடுக்கவில்லை. இவர்கள் அதை பற்றி கவலைப்படவில்லை. அடிக்கடி போவதை நிறுத்தி கொண்டார்கள். எப்போதாவது போனில் தொடர்பு கொண்டு நலம் விசாரிப்பதோடு சரி. விஜயாவுக்கு பிறந்தது இரண்டும் ஆண் குழந்தைகள். அவர்கள் இருக்கப்பட்டவர்கள். பெண் குழந்தை எத்தனை பிறந்தாலும் கவலை இல்லை. எனினும் அவர்களின் அதிர்ஷ்டம் ஆண் குழந்தையாகவே பிறந்துவிட்டது. மூர்த்திக்குத்தான் இரண்டும் பெண் குழந்தையாகிவிட்டது. முதலில் பெண் குழந்தை பிறந்த உடனேயே மூர்த்தி சொன்னான், ஆணோ பெண்ணோ நம்ம சக்திக்கு இந்த ஒன்னை வளர்த்து ஆளாக்கி நல்ல இடத்துல கட்டி கொடுத்தால் போதும் என்றான். ஆனால் கீதா தான் பிடிவாதமாக இருந்தாள். இது போல எல்லாருமே ஒரே குழந்தை போதும்னு இருந்துட்டா வருங்காலத்துல பந்த பாசம் விட்டு கொடுத்து வாழுற நல்ல குணங்களே மனுஷங்க கிட்ட இல்லாம போயிடும். ஒரு குடும்பத்துல ரெண்டு குழந்தைங்க ஒன்னு பார்க்க ஒன்னு வளர்ந்தாதான் பரிவு பாசம் வளரும் என்றாள். முதல் பெண் குழந்தைக்கு பிறகு மூன்று வருடம் கழித்து கீதா கர்ப்பம் தரித்தாள். ஆண் குழந்தை பிறக்க வேண்டுமென்று தெய்வத்தை வேண்டிக் கொண்டாள். ஒரே குழந்தையா வளரக்கூடாது, ரெண்டு வேணும்னா சரி, இதுல ஆணா இருந்தா என்ன பெண்ணா இருந்தா என்ன என்றான் மூர்த்தி. ஆஸ்திக்கு ஒரு ஆண், ஆசைக்கு ஒரு பொண்ணுன்னு சொல்லி நீங்க கேள்விப்பட்டதில்லையா? அப்படின்னா ஆண் குழந்தையை ஆசையா வளர்க்க மாட்டாயா? இல்ல பெண் குழந்தைக்கு ஆஸ்தியில பங்கு கொடுக்க மாட்டியா? ரெண்டுமே தப்பு கீதா. ஆணோ பெண்ணோ சொத்துல ரெண்டு பேருக்கும் சம உரிமை உண்டுன்னு சட்டமே இருக்குதே என்றான். எப்பா உங்ககிட்ட பேச முடியுமா? எல்லாத்துக்கும் வியாக்கியானம், எல்லாத்துக்கும் ஒரு பதில் என்று பொய்யாய் கோபம் கொண்டாள் கீதா. இரண்டாவதும் பெண் குழந்தையாக பிறந்ததில் கீதாவுக்குத்தான் ஏக வருத்தம். குழந்தையை பார்க்க வந்த விஜயா, அண்ணி உங்களுக்கு ரெண்டாவதும் பொட்டையா பிறந்துருச்சா? இந்த காலத்துல நகை போட்டு பண்டம் பாத்திரம் வாங்கி கொடுத்து ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கறதே பெரும்பாடு. இதுல உங்களுக்கு ரெண்டும் பொண்ணா பிறந்துடுச்சு, எப்படித்தான் சமாளிக்க போறீங்களோ? எங்களுக்கு வரிசையா நாலு பொண்ணுங்க பிறந்தா கூட லட்சம் லட்சமா செலவு பண்ணி கட்டி கொடுக்க வசதி இருக்கு. ஆனா பாருங்க, எங்களுக்கு ரெண்டும் ரெண்டு சிங்கக்குட்டிங்க, எதுக்கும் கொடுப்பினை வேணும் என்று தன் வீட்டு பெருமையையும் பணக்காரத்தனத்தையும் பீச்சிக் கொண்டு போனதும் கீதா மேலும் இடிந்து போனாள். மூர்த்திதான் சமாதானப்படுத்தினான்.
ஒன்னும் கவலைப்படாத கீதா, நம்ம ரெண்டு பொண்ணுகளும் நல்லா படிச்சு நாம பெருமைப்படுற மாதிரி வாழத்தான் போறாங்க என்றான். வருடங்கள் ஓட பெண்கள் இருவரும் மளமளவென்று வளர்ந்தார்கள். பெரியவள் மஞ்சுளா டிகிரி முடித்து இப்போது வங்கியொன்றில் பணியாற்றுகிறாள். இளையவள் பாரதி ஆசிரியை பயிற்சி முடித்து ஒரு பள்ளியில் பணியாற்றுகிறாள். மூர்த்தி வாங்கும் சம்பளத்தில் சிக்கனமாக குடும்பத்தை நடத்தி கொண்டு பெண்கள் வாங்கும் சம்பளத்தை அப்படியே அவரவர்கள் பெயரிலேயே வங்கியில் சேமித்து வைத்தாள் கீதா. இரண்டொரு இடத்திலிருந்து பெண் கேட்டு தகவல் வந்தது. அப்போதுதான் கீதா சொன்னாள், சொந்தம் விட்டு போகக்கூடாதுங்க, நீங்க ஒரு தடவை போய் உங்க தங்கச்சியை பார்த்து கேட்டுட்டு வாங்க. அவங்களுக்கு ரெண்டும் ஆண் பிள்ளைங்க, நமக்கு ரெண்டும் பெண் பிள்ளைங்க. ஏதோ ஆண்டவனே அர்த்தத்தோட பிணைப்பை ஏற்படுத்துறானோன்னு தோணுது என்றாள். நீ சொல்றதும் வாஸ்தவம்தான். சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு சொல்றதுல தப்பில்லை. ஆனா அவங்க வசதியா இருக்காங்க, நாம அப்படி இல்லையேன்னு தான் யோசிக்கிறேன். நாம் ஏன் மனசிலேயே வச்சுக்கிட்டு இருக்கணும்? பொண்ணை பெத்தவங்க வந்து முதல்ல கேட்கட்டும்னு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா? அப்படி இப்படி என்று ஏதேதோ பேசி மூர்த்தியை அனுப்பி வைத்தாள் கீதா. இதோ தங்கை வீட்டிற்கு சென்ற மூர்த்தி திரும்பிவிட்டான். வந்தவன் அங்கு என்ன நடந்தது என்பதை சோகமாக சொல்ல சொல்ல கீதாவுக்கு ஓரளவு புரிந்தது. என்னங்க, நம்ம பொண்ணை கட்டிக்க மாட்டோம்னே சொல்லிட்டாங்களா என்றாள் சோகமாக. நேரடியா அப்படி சொல்லுவாங்களா? எங்க பையன் ரெண்டு பேருக்கும் வேற இடத்துல பேசி முடிச்சிட்டோம். பணக்கார இடம், இன்னும் மூணு மாசத்துல கல்யாணம் நாங்க. புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஆமாங்க, இனம் இனத்தோட சேரும், பணம் பணத்தோட சேரும். நம்ம பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அழகில்லையா, படிப்பில்லையா? அவங்களை மாதிரி நம்ம கிட்ட பணம் கொட்டி கிடைக்கலைனாலும் போதுமான அளவு இருக்கு. நம்ம பொண்ணுங்களை ராஜாத்தி மாதிரி வாழ வைக்கலாம்ங்க என்று சவால் விடுவது போல் பேசினாள் கீதா. அதேபோல் வாழ வைத்தாள். ஆமாம், மஞ்சுளாவை அவள் பணிபுரியும் வங்கியிலேயே வேலை பார்க்கும் பையனுக்கு முடித்தார்கள். இப்போது சொந்தமாக வீடும் காருமாக வசதியாக இருக்கிறாள். இரண்டாம் அவள் பாரதியை கம்பெனி ஒன்றில் சூப்பர்வைசராக பணியாற்றும் பையனுக்கு கொடுத்தார்கள். இரண்டு மாப்பிள்ளைகளும் பெண்களை கைமேல் வைத்து தாங்குகிறார்கள். ஒரு குறையும் இல்லை. மூர்த்தியும் கீதாவும் மகள் வீட்டுக்கு போனால் பத்து நாட்கள் தங்கியிருந்தாலும் அம்மா அப்பாவை அனுப்ப பெண்களுக்கு மனசே வருவதில்லை. தனக்கு இரண்டுமே பெண்ணாக பிறந்து விட்டதே என்று அன்று கவலைப்பட்ட கீதா இப்போது நினைத்து நினைத்து நெகிழ்கிறாள். இப்படி ஒரு வாழ்க்கை அமைய கொடுப்பினை வேண்டுமென்று.
இரண்டு வருடங்கள் ஓடி மறைந்தன. பக்கத்து வீட்டு பார்வதி அம்மாளின் பிள்ளைக்கு காஞ்சிபுரத்தில் திருமணம் வைத்திருந்தார்கள். அதற்கு கீதா மட்டும் சென்றாள். மாப்பிள்ளை அழைப்புக்கு முன் காமாட்சி அம்பாள் கோவிலுக்கு போய் வரலாம் என சென்றாள் கீதா. கூட்டம் அவ்வளவாக இல்லாததால் ஒரு அர்ச்சனை செய்து பிரகாரத்தை ஒரு வலம் வந்து முடித்து கொடிக்கம்பம் அருகே அமர்ந்தபோது சற்று தூரத்தில் எதிர்பாராத அதிர்ச்சியொன்றை அவள் பார்க்க நேர்ந்தது. ஆமாம், விஜயா வந்து கொண்டிருந்தாள். அதாவது கணவர் மூர்த்தியின் தங்கை விஜயா. அதாவது திருச்சியில் பங்களா கார் வசதியுடன் வாழ்ந்து வந்த விஜயா. அதாவது உனக்கு ரெண்டும் பொட்டை குழந்தையா பிறந்துடுத்தே, எப்படி இதுகளை கரை சேர்க்கப் போறியோ என்று அவளை பார்த்து கேட்ட அதே விஜயா, தன் பெண்களுக்கு மாப்பிள்ளை கேட்டு போன போது பையனுக்கு பெரிய இடமா பார்த்து முடிச்சிட்டோம் என்று பணக்கார திமிரோடு சொன்ன அதே விஜயா, இதோ கீதாவின் எதிரில் பழைய நூல் புடவையில் பொலிவிழந்து யாரோ மாதிரி வருவதை பார்த்து உண்மையிலேயே அதிர்ச்சி அடைந்தாள் கீதா. விஜயா என்றழைத்தாள். தொடர்ந்து, என்ன விஜயா, நீயா இப்படி, ஏன் இந்த கோலம், என்னாச்சு உனக்கு என்று அதிர்ச்சியுடன் கேட்டாள் கீதா. கண்கள் கலங்கின. பேச நாவில்லாமல் சட்டென்று அழுதுவிட்டாள் விஜயா. அவளை அன்புடன் அழைத்து பக்கத்திலிருந்த மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றாள் கீதா. என்ன விஜயா, ஏன் இப்படி இருக்க? புருஷன் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா? இதெல்லாம் எங்களுக்கு ஆண்டவன் கொடுத்த கூலி அண்ணி. உங்களுக்கு ரெண்டும் பொண்ணா பிறந்ததை பார்த்து இரக்கப்படாம ஏளனமா பேசினதுக்கும், எங்களுக்கு ரெண்டும் சிங்கக்குட்டிங்கன்னு ஆணவமா பேசினதுக்கும் ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்த அடி என்ற விஜயாவுக்கு கண்ணீரை கட்டுப்படுத்த முடியவில்லை. மேலும் தொடர்ந்தாள். பெத்தவங்களுக்கும் மேலா என்னை வளர்த்து படிக்க வச்சு கட்டி கொடுத்த அண்ணனை அலட்சியப்படுத்தினதுக்கு எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் என்றாள். ப்ளீஸ் அழாதே, விஷயத்தை சொல்லு. வியாபாரத்துல நஷ்டம், அதுவும் இல்லாம கூட இருந்த பார்ட்னர் இவரை ஏமாத்திட்டு கிடைச்ச வரைக்கும் லாபம்னு எல்லாத்தையும் சுருட்டிட்டு ஓடிட்டான். ஏகப்பட்ட கடன், வீட்டை வித்து காரை வித்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டோம். பிள்ளை ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் வெளிநாட்டில் இருக்காங்க. பொண்ணு எடுத்த இடம் ரொம்ப பணக்கார இடம், எங்களை மதிக்கிறதில்லை. பிள்ளைங்களும் பொண்டாட்டி சொல்றதை கேட்டுட்டு எங்களை அலட்சியப்படுத்துனாங்க. இனிமே எவன் தயவும் வேணாம்னு வந்துட்டோம். அவர் இங்க ஒரு கடையில வேலை செய்கிறார். மாசம் எட்டாயிரம் சம்பளம். ஒண்டி கொடுத்தன வீட்டில் ரெண்டாயிரம் ரூபாய் வாடகையில் குடியிருக்கோம். ஐயோ, கேட்கவே கஷ்டமாயிருக்கு. எப்படி வாழ்ந்தவ நீ இப்படி இருக்கையே. சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம். வேண்டாம் அண்ணி, எங்களுக்கு இந்த தண்டனை போதாது, இன்னும் கஷ்டப்படணும், அப்போதுதான் புத்தி வரும். சரி, எங்க கதை இருக்கட்டும், நீங்க எப்படி இங்க இவ்வளவு தூரம்? அண்ணன் வரலையா? பொண்ணுங்க எப்படி இருக்காங்க என்று பேச்சை மாற்றினாள் விஜயா.
பக்கத்து வீட்டு பிள்ளைக்கு இன்று கல்யாணம், அதுக்காக வந்தேன். அவருக்கு ஆபீஸ்ல வேலை, நான் மட்டும்தான் வந்தேன். நாங்க ரெண்டும் பொண்ணா பெத்தாலும் எந்த குறையும் இல்லை. ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வச்சோம், வேலைக்கு அனுப்பினோம். நல்ல இடமாக எங்க வசதிக்கு ஏத்த இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்தோம். இன்னைக்கு சொந்த வீட்டோட சந்தோஷமா இருக்காங்க. பெரியவ கார் வாங்கி இருக்கா. பொங்கலுக்கு அவங்க வருவாங்க, தீபாவளிக்கு நாங்க போவோம். ஏதோ ஆண்டவன் கருணையால் எந்த குறையும் இல்லாம இருக்கோம். ஆனா உன்னை இப்படி பார்த்ததும் மனசுக்கு கஷ்டமாயிருக்கு. எங்களுக்கு இது வேண்டியதுதான் அண்ணி. உங்களை அலட்சியப்படுத்தினேன். ரங்கராட்டினத்துல கீழே இருக்கிற பெட்டி மேலே போகும், மேலே இருக்கிற பெட்டி கீழே வரும். ஒரு நிமிஷத்துல நடந்துடும். அது மாதிரி தான் இப்ப எங்க நிலைமையும். இதை உணராம சொந்த பந்தம் வேணாம், பாசமுள்ள மனுஷால் வேணாம், பணம் இருந்தா போதும்னு இருந்ததுக்கு இப்போதைய எங்க கோலம் எல்லாருக்கும் ஒரு உதாரணம். வார்த்தைகள் தழுதழுத்தன. குரல் பிசிறியது. கண்கள் கலங்கின. மேலும் தொடர்ந்தாள். நானும் ஒரு பெண்ணா இருந்துட்டு உங்களுக்கு ரெண்டும் பெண் குழந்தையா பிறந்துருச்சேன்னு கொஞ்சம் கூட வருத்தப்படாம கேலியா பேசினேன். எங்களுக்கு ரெண்டும் ஆண் பிள்ளைன்னு திமிராயிருந்தேன். இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து அனுபவிக்கிறோம். ஒரு வீட்ல பொண்ணு பிறந்தா அந்த வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்திருக்கான்னு சொல்லுவாங்க. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மான்னு பெண் கூட இல்லை, ஒரு ஆண் கவி பாடியிருக்கிறார். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நான் துப்பு கெட்டத்தனமா நடந்துகிட்டேன். சரி, நடந்தது நடந்துருச்சு. இனிமே அதை பத்தி நினைக்காத. நாங்க அதே வீட்டில தான் இருக்கோம். நீங்க ரெண்டு பேரும் எப்ப வேணாலும் வரலாம். அவசியம் வாங்க. என்ன உதவினாலும் செய்ய தயாரா இருக்கோம் என்றாள் கீதா. நிச்சயம் வரோம் அண்ணி, வரணும். வந்து அண்ணன் காலில் விழுந்து ஓன்னு கதறி அழணும். அப்போதுதான் என் நெஞ்சுக்கூடு வேகும். கண்ணில் நீர் பெருக சிறு பிள்ளை போல் தேம்பி அழுத விஜயாவை சமாதானப்படுத்த முடியாமல் தவித்தாள் கீதா. பெண் பிள்ளையை பெற புண்ணியம் செய்திருக்க வேண்டும். சுவாரஸ்யமான கதை மற்றும் தன்னம்பிக்கை வரிகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். என்னோடு பயணிக்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ததற்கு நன்றி.